என்னங்க, நான் இந்த லிஸ்ட்ல இருக்கிற மளிகை சாமான்லாம் படிக்கேன், எல்லாம் கரெக்டா இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணி பாருங்க. அப்புறமாட்டிக்கு கணக்கு வழக்குல மிஸ் ஆயிட்டு போகுது, நாம வாங்காம விட்ட ஏதாவது பொருள் எஸ் ஆயிட்டு போகுது.
ஆ சரி திருப்பி நீ படி, நான் எல்லாத்தையும் செக் பண்ணி பாக்குறேன். கடைக்காரர்கிட்ட சொல்லி தானே வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாம் கரெக்டா இருக்குன்னு சொன்னான். இருந்தாலும் நம்ம ஒரு முறை செக் பண்ணி பாத்துக்கிடுவோம், நீ படி.
கோதுமை மாவு அஞ்சு கிலோ, கடலை மாவு அஞ்சு கிலோ, துவரம் பருப்பு ஒரு மூணு கிலோ.
ஆ இருக்கு இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆ அப்புறம் நல்லெண்ணெய் ஒரு அஞ்சு லிட்டரு can, விளக்கெண்ணெய் ஒரு அஞ்சு லிட்டரு can, அப்புறமாட்டிக்கு கடலெண்ணெய் ஒரு அஞ்சு லிட்டரு can,
ஆ இருக்கு இருக்கு.
உளுத்து பருப்பு ஒரு அஞ்சு கிலோ, அப்புறம் கடலைப்பருப்பு ஒரு மூணு கிலோ,
ஆ இருக்கு இருக்கு, எல்லாம் இருக்கு.
அப்புறம் துணி சோப்பு, உடம்பு சோப்பு, ஹார்லிக்ஸ், பூஸ்ட்
இருக்கு இருக்கு, எல்லாம் இருக்கு.
இங்க என்ன நடக்குது?
இங்க என்ன நடக்குது? எதுவும் நடக்கலையே, நாங்க எல்லாரும் உட்காந்து தான் இருக்கோம். நீ ஒருத்தி தான் நடந்துட்டு இருக்க.
அதானே அத்தே, நீங்க மட்டும் தான் நடந்துட்டு இருக்கீங்க, நாங்கெல்லாம் உட்காந்துட்டே இருக்கோம்.
என்ன நக்கலா? உங்களுக்கு என்னைய பார்த்தா எப்படி தெரியுது?
பாதி பைத்தியமா தான் தெரியற. உண்மையா சொன்னா எங்களை முறைச்சு பாப்பிய.
என்னது?
சரி இப்ப எதுக்கு வந்து கத்திட்டு கிடக்குவா?
நான் கத்ததுல இருக்கட்டும். இது என்ன வீட்டுல நட்டு நடு வீட்டுல ஒரு மளிகை கடையா வந்து இறங்கி கிடக்கு.
அடியை மளிகை கடையில டீ நம்ம மருமவ ஹோட்டல் கடை வைக்க போறோம்ல, அதுக்கு ஒவ்வொரு பொருளா லிஸ்ட் போட்டு வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னது ஹோட்டல் கடையா?
பின்ன சரக்கு கடையா?
வாய் மூடுங்க. கேட்டி உடனே என்ன சொன்னேன்? இந்த ஹோட்டல் கடையில இங்க வைக்க கூடாதுன்னு உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிருக்கல. அதே மீறி நீ ஹோட்டல் கடை வைக்கிறதுக்கு எல்லா மளிகை சாமானும் வாங்கிட்டு வந்துருக்குவா.
எதுக்கு ஏன் ஹோட்டல் கடை வைக்க கூடாதுன்னு சொல்றீங்க?
எனக்கு பிடிக்கல ஹோட்டல் கடையா ஹோட்டல் கடை. ஆளே மூஞ்சி அவளையும் பாரு, இங்க ஒவ்வொருத்தரும் வந்து போவான். இது என்ன சத்திரமா? அவன் வந்து சோறு போட்டு திங்கிட்டு போறதுக்கு. இந்த பாரு, இந்த வீட்டுல ஹோட்டல் கடையில வைக்க கூடாது, அவ்வளவுதான் சொல்லிவிட்ட பாத்திக்க. நீயும் அந்த பச்சை கிளி சேர்ந்துக்கிட்டு அன்னைக்கு கடை கட்டி உட்கார போறோம், ஓனரா உட்கார போறோம்னு சொன்னீங்க. நானும் அமைதி விட்டுட்டல. ஆனா நீ என்னடா இப்ப வீட்டுக்குள்ள மறுபடியும் எல்லாத்தையும் ஹோட்டல் கடை வைக்க போறேன், அதை வைக்க போறேன், இதை வைக்க போறேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து கிடக்குவா. உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கா? வீட்லயே ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு, அதெல்லாம் செய்யறதுக்கு மகாராணிக்கு ஆவல. இதுல ஹோட்டல் கடை வைக்க போறியாளா?
அம்மா
டேய் நீ வாய் மூடிட்டு அமைதியா இரு. ஆனா அவன பொண்டாட்டிக்கு சொம்பு தூக்கிட்டு அலைஞ்சிட்டு கிடக்கான். ஆளே அவனையும் பாரு. இந்த பாருடா, இந்த வீட்டுல அவன் வந்து போறதா எனக்கு சரிப்பட்டு வர மாதிரி இருக்குது. காலங்க இப்ப எவ்வளவோ கெட்டு போய் கிடக்கு. கதவை மூடி வச்சிருந்தாலே கதவை உடச்சிக்கிட்டு உள்ள வந்து திருடுன்னு திருடிட்டு போயிடாங்க. இதுல ஓட்ட கடை வைக்க போறேன்னு கதவு ஜன்னல் எல்லாத்தையும் திறந்து போட்டு உட்காந்து கிடக்க சொல்றியா? எவன் வரா எவன் போறான்னு நம்ம உட்காந்து பாத்துட்டு கிடக்க முடியுமா? ஆ வர்றவன் இதா சாக்குன்னு வீட்டை வியாவை பார்த்துன்னு போவான். ஆள் இல்லாத நேரம் பார்த்து கொஞ்சம் அசந்தம்னா நம்மளே அடிச்சு போட்டுட்டு எல்லாத்தையும் அமுக்கிட்டு போயிடுவான். இந்த காலத்துல எதையுமே நம்ப முடியாது. அப்படி இருக்கையில ஹோட்டல் கடை வைக்க போறலாம், அதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஒழுங்கு மாதிரி இது புறத்தை எடுத்து போய் எங்க வாங்கிட்டு வந்தீங்க அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வாங்க.
ஏட்டி இப்ப எதுக்கு இப்படி ஆவுன காய்ச்சி பூச்சின்னு கத்துருவா? சொல்லு பாப்பா.
என்னது கத்துறனா? ஏன் சொல்ல மாட்டீங்க? நான் நல்ல விஷயத்துக்கு தானே சொல்றேன். நான் எப்படி பத்தி நீங்க எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், உங்க மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க.
இங்க பாருங்க அத்தே, நீங்க சொல்ற மாதிரி எதுவும் நடக்காது பாத்துக்கோங்க. வேணும்னா ஒண்ணு செய்வோம், நம்ம ஒண்ணும் வீட்டெல்லாம் வைக்க வேணாம். வீட்டுக்கு வெளியே தான் கொஞ்சம் இடம் கிடக்குல, அங்க ஒரு சின்ன தண்ணு வண்டியில சாப்பாடுலாம் சமைச்சு வச்சு அதுல விற்போம். வர்றவங்க சாப்பிட்டு வாசலோடு போகட்டுமே. வீட்டுல சமைக்கிற வேலை மட்டும் வச்சுக்கிட்டா போச்சு.
அதானே ஏட்டி, வீட்டுக்குள்ள தானே வரக்கூடாதுன்னு சொன்னேன், வீட்டுக்கு வெளியே யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லலையே.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது. வர்றவன் தின்னுபிட்டு கண்ட இடத்துல அங்க இங்க கையை கழுவுவான். போறா கொதிக்கு பேப்பரை குப்பையை தூக்கி போட்டு போவான். தட்டை கழுவணும், சாமான கழுவணும், தண்ணியா சேரும் சகதி மேல கிடக்கும். இதெல்லாம் கூட்டி மளிகை சுத்தம் செய்யறது யாரு சொல்லுங்க பாப்பா. உங்க மருமக துணிஞ்சு கிணிஞ்சு ஒரு வேலையும் செய்ய மாட்டா.
அதான் நீ இருக்கல, கூட மாட ஒத்தாசுக்கு இரு.
என்னது நானா? நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா? நல்லா இருக்கேன். வயசான காலத்துல எனக்குன்னு கொஞ்சம் கூட ஓய்வே இல்ல. வேலை செய்ய சொல்றீங்க?
யாரும் எனக்கு வேலை செய்ய வேணாம், நானே பார்த்துக்கிடுவேன். என் ஒருத்தியால சம்பாதிக்க முடியும், சம்பாதிக்கவும் முடியும்.
அடியே, ஹோட்டல் கடனே ஓடி போய் நீ அதுல உட்காந்துடுவ. உன் பிள்ளை எவன்டி பாப்பான்?
அம்மா என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? இந்த வீட்டுல நான் ஒருத்தர் தானே சம்பாதிக்கிறேன், எவ்வளவு நாளைக்கு அதை சமாளிக்க முடியும் சொல்லுங்க. சின்ன பொண்ணு ஏதோ ஆசைப்பட்டு சின்ன ஒரு கடை வைக்கணும்னு ஆசைப்படுறா, அதை ஏன் நீங்க வேணாம்னு சொல்றீங்க? அதான் நீங்க வீட்டுல இருக்கீங்களா, நீங்க குழந்தைய பாத்துக்கிடுங்க, சின்ன பொண்ணு கடையை பாத்துக்கிடுவா. நானும் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னால முடிஞ்ச ஹெல்ப் சின்ன பொண்ணுக்கு செஞ்சுட்டு போகல.
ஓஹோ நானா விளங்கிச்சு. ஏண்டா நீ இப்ப பொண்டாட்டியோட சேர்ந்து உட்காந்துக்க. ஆளே அவனையும் பாரு, வேலைக்கு போய் சம்பாதிக்க விட்டு பொண்டாட்டியோட போய் உட்காந்துக்கிட்டு வேலை செய்ய போறேன்னு சொல்றியே, உனக்கு வெக்கமல்ல?
இதுல வெக்கப்படுறதுக்கு என்னடி இருக்கு? அஞ்சுக்கு பத்துக்கும் அடுத்தவங்க கிட்ட கையேந்தி நிக்கிறத விட சொந்த கால நின்னு சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க பத்திக்கியா. சொந்தமா ஒரு தொழில் சம்பாரிச்சு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பாதிச்சுட்டு கிடக்காங்க. நீ என்னடான்னா புருஷனை பண்ணிட்டு சேர்ந்து கஷ்டப்பட்டா வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு போலாம். அவங்க தைரியமா இருக்கும்போது நீ எதுக்கு குறுக்கால மூக்க நுழைக்கல?
நல்லா சொல்றீங்க நீ ஒரு ஆ புள்ளைக்கு நல்ல ஏத்த அப்பத்தையும் போல இருக்கீங்க. நல்ல புத்திமதி சொல்லி வேலைக்கு போடான்னு அவனை வெளியே அனுப்பாம வீட்டுக்குள்ளே பொட்டி பாம்பா அடக்கி வச்சுக்க போறீங்களா? அவன் என்ன பொம்பளை பிள்ளைய வீட்டுக்குள்ள கிடக்கிறதுக்கு? ஆம்பளை பிள்ளை வெளியே போய் அலைஞ்சு திரும்பி வேலை செய்யணும். நான் வந்து ஆம்பளை பிள்ளை பத்திக்க.
ஆமா என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? வீட்டுக்குள்ள கடந்தா ஆம்பளை இல்லையா? இந்த மாதிரிலாம் பேசாதுக்கு சொல்லிவிட்டு பாத்துக்குவீங்க. அவன் போய் பாருங்க, ரோட்டுல ஒரே இடத்துல அஞ்சாறு பானிபூரி கடந்தாலும் அங்கங்க கூட்டம் அல்ல மோந்திட்டு கிடக்கு. ஒரே நாளைக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் சம்பாதிக்கலாம். மாசத்துல அறுபதாயிரம் எழுபதாயிரம் சம்பாதிக்கலாம். வெறும் சாயங்கால டைம்ல பானிபூரி போட்டு பல லட்சம் சம்பாதிக்கலாம். ஆனா நான் படிச்சு விட்டு பத்தாயிரத்துக்கு இருபதாயிரத்துக்கும் அடுத்தவங்க கிட்ட கையேந்தி நிக்கிறேன். கரெக்டா சொல்லிட்டாமா அவனே?
அட பாவி, நீ அட சின்ராசு இப்படி பேசுத?
நான் தான் பேசுறேன். வெளியே வேலைக்கு போறோம் எனக்கு தானே தெரியும் ரோட்ல என்ன நடக்குது, வீட்டுல என்ன நடக்குதுன்னு. இங்க பாருங்கம்மா, நான் எப்படி பார்த்தா சின்ன பொண்ணோட சேர்ந்து அவளோட சேர்ந்து நான் வேலை செய்யறதுக்கும் எனக்கு எந்த கூச்சமும் கிடையாது. முன்னே சொல்ல போனா இந்த வேலையை விட்டுட்டு கூட நான் சின்ன பொண்ணோட சேர்ந்து ஒத்தாசையா இருப்பேன். ஆனா இப்போ இதுக்கு நான் வேலையை விட்டுட்டு வரமாட்டேன். ஏன்னா சின்ன பொண்ணு இப்பதானே ஆரம்பிக்கிறா. கடை நல்லா சூடு பிடிச்சிதுன்னா கண்டிப்பா வேலையை விட்டுட்டு நான் சின்ன பொண்ணோட சேர்ந்து பாத்திரம் கழுவுறதுக்கும் தயங்க மாட்டேன். பாத்துக்கிடுங்க. எல்லா வேலையுமே நல்ல வேலை தான், தப்பான வேலை எதுவும் கிடையாது. நம்ம தப்பா என்ன எந்த வேலையும் செய்யாம இருந்தா எல்லா வேலையுமே பார்க்கலாம். இந்த வேலை தான் பார்க்கணும்னு எந்த சட்டமும் கிடையாது. பாத்துக்கிடுங்க.
கேக்க ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்களை மாதிரி ஏய், எல்லாரும் மனைவிக்கு சப்போர்ட்டா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, மலையை கூட அசால்ட்டா நாங்க தூக்கி போட்டுருவோம்ல.
கவலைப்படாத சின்ன பொண்ணு, உனக்கு கண்டிப்பா நான் உறுதுணையா இருப்பேன் பாத்துக்க. உன் கடை நல்லபடியா போகட்டும், அதுக்கப்புறமா நான் வேலையை விட்டுட்டு வந்துடுறேன் சரியா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிப்போம். காலையில நேரத்துல நான் வேலைக்கு போகும்போது எத்தனை ஹோட்டல் கடை பார்த்துருக்கேன் தெரியுமா? புருஷன் பொண்டாட்டி தாத்தா பாட்டி அப்பா அம்மா பிள்ளைங்க கூட எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு மாங்க மாங்கன்னு ஹோட்டல் கடையில வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. உழைக்கணும்ல, உழைச்சாதானே உட்காந்து சாப்பிட முடியும். எல்லாமே வேலை தானே. இந்த உலகத்துல ஹோட்டல் கடை இல்லாத ஒரு ஏரியாவும் இருக்க முடியாது, ஒரு தெருவும் இருக்க முடியாது. அதே மாதிரி பானிபூரி கடையை பார்க்காமலே இருக்க முடியாது. இந்த மாதிரி பல வகையான பிசினஸ் இருக்கு பாத்துக்க. நானும் உன் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்றேன், கவலைப்படாதே.
சரிங்க.
ஐயோ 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 எப்படி இந்த என் பிள்ளை எப்படி ஆக்கி வச்சிருக்க பாரு. எட்டி, உன் கூட சேர்ந்துக்கிட்டு என் பையனையே பாத்திரம் கழுவ வச்சலாம்னு பாக்குறியா?
பார்த்தா என்னத்தை பார்த்தா அது உங்க மவனே சொல்றது நான் பாக்குறேன்னு. அவருக்கு எந்த தயக்கமும் இல்லாதப்போ நீங்க எதுக்காக அப்படி பாக்குறீங்க? நீங்க நீங்க வந்து என் பையனை பாத்துக்கிடுங்க, நான் ஹோட்டல் கடை பாத்துக்கிறேன். உங்களுக்கு ஒரு தொந்தரவு இருக்காது பாத்துக்கங்க. வீட்டுல சமைக்க வேண்டிய வேலை கூட இருக்காது. எதுக்கு சும்மா அடுப்பு பத்த வச்சுக்கிட்டு ஹோட்டல் கடைக்கு செய்யறதே நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு சேர்த்து செஞ்சுட்டா போச்சு. ஒரே நேரம் அடுப்பு பத்த வச்சு அத்தனை பேருக்கு செஞ்சு எடுத்துட்டா போச்சு. இதுல உங்களுக்கு சமைக்க வேலை எதுவும் கிடையாது. காலையில செஞ்சு சாம்பார் மிச்சம் கிடந்தா மத்தியானத்துக்கு சோத்தை வடிச்சுக்கிட்டா போச்சு. ராத்திரிக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டா போச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருக்கணும்ல அத்தை. நீங்க என் மவனை பாத்துக்கிடுங்க, நான் மத்த வேலையை பாத்துக்கிட்டேன்.
என்னது உன் மவனை பாத்துக்கணுமா? ஆத்தாடி, நம்மளால முடியாது பாத்துக்க. வயசான காலத்துல நானே இப்போ அப்போன்னு கிடக்கி, இதுல உன் மவன் முன்னாடி ஓடி அலைஞ்சு திரிய முடியுமா?
ஏன்டி இப்படி வாய் குசாம போய் பேசுற? நம்ம பேரனை பாரு, இந்த பச்சை மண்ணை பாரு. இது வரைக்கும் பல்ல இழிச்சு கூட நான் பார்த்தது கிடையாது. என் ஆனா அவனால கூட சத்தம் போட்டது கிடையாது. அம்புட்டு அமைதியா சத்து சமத்து பையனா கிடக்கா என் பேரு. அவனை பாத்துக்கிறதுக்கு உனக்கு தெம்பு இல்லையா? இந்த பாரு, உன்னால பாத்துக்க முடியலனாலும் பரவாயில்ல, நான் வீட்டுல சும்மா தானே கிடக்கேன். நான் பேர பிள்ளைய பாத்துக்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ மருமக கூட கூட மாட வேலை செய்ப்போம்.
என்னது நான் எச்ச தட்டு கழுவணுமா? அதுல என்னால முடியாது. நான் சாப்பிட்டு தட்டு எந்திரிச்சு எடுத்துட்டு போய் வைக்க மாட்டேன். இதுல அவ கடையில போய் நான் எச்ச தட்டு கழுவணுமா? முடியாது முடியாது.
அப்ப கௌரவமா கல்லாவில உட்காந்து காசை வாங்கி போடுங்க, நான் பாத்திரத்தை கழுவுறேன். ஓகேவா அத்தை? ஆனா ஒரு கண்டிஷன், நான் கேட்கற கேள்வி நீங்க கரெக்டா பதில் சொன்னீங்கன்னா நீங்க கல்லால உட்காந்து கொடுங்க, நான் பாத்திரத்தை கழுவிட்டு மத்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு பரிமாற வேலையெல்லாம் பாத்துக்கிறேன்.
ம், என்ன கேள்வி கேளு.
ஒன்னே இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். ஐம்பத்தி நாலுல அஞ்சு போனா எம்பிட்டு.
இவ்வளவுதானா? அடியே, நான் கணக்குல புளியாக்கும். இந்த புண்ணாக்கு கேள்வியில ஏன்ட்ட வந்து கேக்குறா பாரு. இது கூட தெரியல. நீ எல்லாம் என்னத்த ஹோட்டல் கடை வச்சு நடத்த போறே தெரியல.
முதல்ல மருமக கேட்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டி மத்ததெல்லாம் அப்புறம் பேசுவேன்.
ம், ஐம்பத்தி நாலுல அஞ்சு போனா மிச்சம் இருக்கிறது என்ன? நாலு. இது கூட தெரியல. சரிதான், சரி சரி, நீ இவ்வளவு கெஞ்சி கதறதுனால உன் ஆசைப்படியே நான் வேணா கல்லால உட்காந்து காத்து வாங்குறேன்.
என்னது?
கல்லால உட்காந்து காசு வாங்கி போடுறேன்னு சொன்னேன்.
காசு வாங்குற முக கட்டிய பாரு. எட்டி ஐம்பத்தி நாலு அஞ்சு போனா நாலா?
என்ன உங்க ஆளா?
கணக்கு தப்பா சொன்னது இல்லாம கண்டபடி பேசாதடி.
நான் சரியா தான் சொன்னேன். ஐம்பத்தி நாலு எத்தனை? அஞ்சு நாலு. அதான் ஐம்பத்தி நாலு. அஞ்சு போனா மீதி என்ன இருக்கு? நாலு தானே இருக்கு. நான் கரெக்டா தானே சொன்னேன். யாரு நாங்கெல்லாம் கணக்குல புளியாக்கும்.
மாலி அவளையும் பாரு, எலி மாதிரி இருந்துகிட்டு புளியா. இதுக்கு மேல ஒரு வாட்டி பேசாத சொல்லிவிட்டேன். இவெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டா மருமவள. இந்த பாரு, தயவு செஞ்சு இவ்வளவு மட்டும் கல்லால உட்கார வச்சிடாதே. அப்புறமாட்டிக்கு பூரா காசு வாங்கி போட்டாலா இல்ல அத்தனையும் இவ வாயில போட்டாலான்னு தெரியாது பத்திக்கியா. ஏமாத்தி போடுவா, ஏமாந்தும் போடுவா. அதனால இவெல்லாம் வேண்டாம். நம்ம வேற யார் வேற யாராச்சும் ஆளை உட்கார வச்சுக்கிடுவா.
ஏன் ஏன் நான் வேண்டாம்? ஏன் ஏன் நான் வேண்டாம்? கரெக்டா தானே கணக்கு சொன்னேன்.
எட்டி வாயை மூடு, ஒரு அடி அடிச்சு வச்சுக்க உன் கண்ணை ரெண்டு பண்ணு மாதிரி வீங்கி போயிட்டு பாத்துக்கியா. ஒண்ணுத்துக்கு ஒரு வாரம் தட்டி மாடு வேஸ்டடி நீ. அவங்க ஆட்சி வீட்டுல இருந்தாவது அவங்க கூட மாட ஒத்தாசையும் செஞ்சிருப்பாங்க. அவங்கள ஊருக்கு அனுப்பி விட்டுட்டு இப்ப அந்த அம்மா ஊருக்கு போயிடுச்சு. இப்போ குழந்தைய நான் தான் பாத்துக்கல, கூட மாட ஒத்தாசி வேலை செய்யறேன்னா குடுக்க மாட்டக்க பேசிட்டு கிடக்கா. அம்மாடி மருமலை, இப்பதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்து பாத்துக்க. இந்த பக்கத்து ஊர்ல என் ஃப்ரெண்டு தான், அவன் மருமவை வந்து புருஷங்காரன் இல்லாம கை குழந்தைய வச்சுக்கிட்டு தனியா கஷ்டப்படுதா. அந்த பிள்ளைய வேணா கூட மாட ஒத்தாசி வச்சுக்கிறியா? அவளும் கொஞ்சம் படிச்ச பிள்ளைதான், ஓரளவுக்கு கணக்கு வழக்கெல்லாம் தெரியும். அவள் கை செலவுக்கு காசு வரும்ல.
என்ன அங்கிள் இப்படி கேக்குறீங்க? வீட்டுக்காரர் வேற இல்லைன்னு சொல்றீங்க. சரி, நம்மளே வந்து வேலைக்கு ஆள் அவங்களே சேர்த்துக்கிடுவோம்.
ம்ம். இவளே உட்காந்து எந்திரிச்சா ஒரு ரூபா கூட விழாது. இதுல வேலைக்கு ஒரு வேலை ஆள் வர வச்சுக்க போறான், விளங்கிடும். இங்க பாருங்க, என்ன மீறி இந்த ஹோட்டல் கடை வைக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
சும்மா இப்படி ஏதாவது உளறிட்டு கடன்னு வச்சுக்க, அப்புறம் உடம்புல உசுறு இருக்காது, ஞாபகம் வச்சுக்க. உசுரம் மசுரம் முக்கியம்னா வாயை பொத்திட்டு அமைதியாயிரு. ஆள் நிக்கிறதுக்கு முன்னாடி அபசகுணமா பேசாத சொல்லிவிட்டேன். நீ என்ன சொன்னாலும் சரி, இந்த ஹோட்டல் கடை கண்டிப்பா வச்சு ஆகும். அம்மட்டுதியா எமாண்டி மருமோல, நீ எல்லாத்தையும் எடுத்து வைமா. இவ கிடக்குறா, யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த கண்டிப்பா ஹோட்டல் கடை வைக்கிறோம். வர வெள்ளிக்கிழமை நம்ம திறக்கிறோம். அம்மட்டுதியா.
சரிங்க அங்கிள். ஏங்க எல்லாம் சரியா தானே இருக்கு, உள்ள கொண்டு போய் வச்சிருக்கேன்.
சரி சரி பொண்ணு. பேராண்டி, இங்க நிறைய பேர் பேச்சு தொல்லை தாங்க முடியல. இம்சையா கடத்து வா, நம்ம உள்ள போய் விளையாடுவோம்.
நான் யாரு இந்த வீட்டுக்கு எவ்வளவு பெரிய முக்கியமான ஆளு, ஆனா என்னைய உதறி தள்ளிட்டு போறீங்க. என்னைய மீறி நீங்க எப்படி ஹோட்டல் கடை வைக்கிறீங்க நானும் பாக்குறேன். அவன் புருஷனும் அவன் பேச்சு தான் கேட்கா, என் புருஷனும் அவன் பேச்சு தான் கேட்கா. ஆக மொத்தத்துல இந்த வீட்டுல அவ ராஜ்யமா போய் போச்சு. என்ன மீறி இந்த ஹோட்டல் கடை வைக்க விட மாட்டேன். இது அன்னலட்சுமியோட அடுத்த சபதம்.